Hi friends, welcome to Rasathi kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் Kaththarikkai chutney தான் செய்து காட்ட போகிறேன். இது எல்லா வகையான சோறு வகைகளுடன் வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். நல்ல பெரிய குண்டு கத்தரிக்காய் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் என்ன எந்த கத்தரிக்காய் இருந்தாலும் நீங்கள் எடுக்கலாம். இதுக்கு எடுத்து தண்ணிக்குள்ளே முதல்ல உப்பு போட்டு கலக்கி வச்சுக்கொள்ளுங்க. அதுக்குள்ளே கட் பண்ணி போட்டால் நமக்கு இந்த கலர் மாறாமல் இருக்கும். இந்த நாலு கத்தரிக்காயும் கிட்டத்தட்ட ஒரு கிலோ இருக்கும். பொரிச்சு எடுத்தோம்னா ஒரு கொஞ்சம் தான் வரும், ஒரு கால் கிலோ அப்படி தான் வரும். இப்போ வந்து இதை குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுக்கணும். கத்தரிக்காயை கழுவிட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை சின்ன சின்னதாக கீறிட்டு திரும்ப சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு எப்படி கட் பண்ண விருப்பமோ அப்படி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்படி எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு வச்சு நாம தானே அதை இப்போ கழுவி நல்லா தண்ணியை வடித்து எடுத்துக்கொள்ளணும். தண்ணியை வடிச்சிட்டு உப்பு மஞ்சள் போட்டு பிரட்டி வச்சுட்டு பொரிச்செடுக்க வேண்டியதுதான். இப்போ கழுவி எடுத்தாச்சு. கழுவி எடுத்ததுக்குள்ள கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கி குலுக்கி மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த பாத்திரத்துக்கு கை போட்டு மிக்ஸ் பண்ண காணாண்டோட குலுக்கி குலுக்கி மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் கை போட இயலுமெண்டா கையால் மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் என்ன செய்கிறேன்டாலும் ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ அப்படியே வச்சுக்கொள்வேன் உப்பு ஊறுறதுக்காக. இதையும் நான் அப்படித்தான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சேன். நான் வச்சுட்டு தான் பொரிச்சு எடுத்தேன். நான் இப்போ வந்து பொரிக்கிற ஒரு சட்டியை ஒன்று அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு ஆயிலை விட்டுக்கொள்ளுங்க. எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கு பிறகு ஒரு கத்திரிக்காய் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்தா தெரியும் எண்ணெய் கொதிச்சிட்டாண்டு. இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு கத்திரிக்காய் போட்டிங்கன்னா உங்களுக்கு வெடித்து பறக்காது. இல்லாட்டி வந்து தண்ணி இருக்குமெண்டா கொஞ்சம் வெடித்து பறக்கும். நீங்கள் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு போட்டுட்டு அப்புறம் அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. இப்படி போட்டுட்டு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு ரெண்டு பக்கம் நல்லா மிக்ஸ் பண்ணி பொரிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் அந்த சட்னிக்கு நல்லா இருக்கும். நான் இடையில ரெண்டு கிழமையாக வீடியோ போட இயலாமல் போயிட்டுது. இந்த கொள்ளிடை என்ற வடிவாக மகன் என்ற வடிவாக எனக்கு வீடியோ எடுத்து போட இயலாமல் போயிட்டுது, மன்னிச்சு கொள்ளுங்க. கொள்ளிடை டைமில் கொஞ்சம் கஷ்டம் தான் எனக்கு வீடியோ போடுறது. ரெகுலராக மற்றபடி ரெகுலராக வீடியோ வரும். நான் ஷார்ட் வீடியோ போட்டு நான் அதை பாருங்கள் பார்க்காதாக்கள். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் பேர் இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்குறாக்கள் இருக்கிறீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பொரித்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டு டிஷ்யூவில் நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு இறக்கி வச்சுக்கொள்ளுங்க. இப்படி எல்லா கத்திரிக்காயையும் பொரிச்சிட்டு காட்டுறேன்.
நல்லா ஒயிலை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கொள்ளுங்க. ஒயில் இல்லாமல் இருந்தால் தான் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து Kaththarikkai chutney எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். ஒரு மண் சட்டி தான் எடுத்துருக்கிறேன். எடுத்து அதுக்குள்ளே தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். இங்கே தேங்காய் எண்ணெய் கட்டி ஆயிரும். அதுக்காக நம்ம அதை எடுத்து போட்டோம்னா சூட்டில் அது மெல்ட் ஆகி வந்துடும். பட்டை ஒரு ரெண்டு துண்டு, ஏலக்காய் ரெண்டு மூணு போட்டுட்டு இஞ்சி பூண்டை இடித்து எடுத்துருக்கிறேன். நல்லா குத்தி எடுத்துருக்கிறேன். நீங்கள் பேஸ்ட் இருந்தாலும் போடலாம். குத்தி போட்டிருக்கிறேன் நான். குத்தி போட்டு நல்லா கொஞ்சம் பொரிய விடுங்க இல்லை. இப்போ வந்து நல்லா இஞ்சி பூண்டு வாசம் போயிட்டுது, பச்சை வாசம் போயிட்டுது. போனதுக்கு பிறகு லைட் ப்ரௌனில் வந்துருக்குது. இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயம் போட்டு உரமாக வதங்க தேவையில்லை, ஒரு அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த நேரம் கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலை போட்டிருக்கிறோம். ரொம்ப இருந்தால் நீங்கள் போடுங்க. ரொம்ப போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இந்த ரொம்ப முடிஞ்சுது, அதனால் ரொம்ப போட முடியாமல் போயிட்டுது. ரொம்ப இருந்தால் நீங்கள் இந்த நேரம் ரொம்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு போடுங்க. வெங்காயம் வதங்குறதுக்காக போட்டிங்கன்னா ஏர்லியாக வெங்காயம் வதங்கிடும். ஒரு கண்ணாடி பருவத்துக்கு நமக்கு வந்தால் போதும். உரமாக நமக்கு புரிஞ்செல்லாம் வர தேவையில்லை சட்னிக்கு. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. வந்து அரைச்ச கடுகு தூள் போட்டிருக்கிறேன். அரைச்சி போட்டால் தான் அந்த சட்னிக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரைச்சி போட்டுக்கொள்ளுங்க. ஒரு மேசக்கரண்டி போட்டிருக்கிறேன். கடுகு தூளை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து வெட்டுத்தூள் போட்டிருக்கிறேன். வெட்டுத்தூள் ஒரு மேசக்கரண்டி போட்டிருக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் ஒரு மேசக்கரண்டி போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா பச்சை வாசம் போனதுக்கு பிறகு ஒரு மேசக்கரண்டி வினிகர் விட்டுருக்கிறேன். வினிகரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கு பிறகு ஒரு ஒன்றரை மேசக்கரண்டி சீனி போட்டிருக்கிறேன். அதாவது ப்ரௌன் சுகர் தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ப்ரௌன் சுகர் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒயிட் சுகரும் போடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் உப்பு, இனிப்பு, காரம், உவர்ப்பு எல்லாம் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த வெரைட்டி ரைஸுக்குண்டாலும் வச்சு சாப்பிடலாம். இது செய்து வச்சிட்டிங்கன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் ஒரு கிழமையானாலும் கெட்டு போகாது. இப்போ வந்து கோகோனட் மில்க் விட்டுருக்கிறேன். விட்டு நல்லா கொதிக்க விடணும். உங்களுக்கு கோகோனட் மில்க் விட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தண்ணியும் விடலாம். தண்ணி விட்டு செய்து வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு கிழமைக்கு இருக்கும். பால் விட்டு செய்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு கிழமைக்கு நீங்கள் வச்சுக்கொள்ளலாம், பழுதாகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு தேவையான நேரம் எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். ஈரமான கரண்டியில் போடாமல் வச்சு பாவிச்சிங்கன்னா அப்படி ஒரு கிழமைக்கு இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிட்டுது பாருங்கள். இதில் உப்பு புளியையும் பார்த்துக்கொள்ளுங்க. உப்பு இருக்கும், நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செய்து செய்து வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எல்லாம் அளவாக இருந்தது போட்ட அளவுகள் எல்லாம். இந்த நேரம் பாலை விட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டதுக்கு பிறகு பொரித்து வச்சுக்கிற கத்தரிக்காயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க.
இது மஞ்சள் சோறு வச்சு சமைச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு வச்சு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். என்ன நீங்கள் புளிச்சாதம், லெமன் ரைஸ், இல்லை தனி வெள்ளை சோறு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இந்த சட்னி அந்த சட்னி வந்து அந்த மாமிர ரெசிபி. நான் கூடுதலாக இங்கே மஞ்சள் சோறு போட்டுருந்தா அந்த இந்த சட்னி கட்டாயம் செய்வேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஆத்துக்காரருக்கு அவ்வளோ பிடிக்கும். நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுண்டு. இப்போ கத்திரிக்காய் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க, திறக்காமல். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கொதித்து வந்துட்டுது. எல்லாம் வற்றி எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு வந்துட்டுது. நீங்கள் பயம் இல்லாமல் செய்து வச்சுட்டு நீங்கள் ஒரு கிழமைக்கு சாப்பிடுங்க. பழுதாகவே பழுதாகாது, வினிகர் விட்டபடியே பழுதாகாது. இப்போ ரெடி சட்னி ரெடி ஆகிட்டுது. பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் அந்த தண்ணியெல்லாம் வத்திரும். மண் சட்டியில் இருக்கிற வடிவாக நம்ம இறக்கி வச்சு லேட்டாக பத்துமண்டா தண்ணியெல்லாம் அந்த மண் சட்டியில் இழுத்து எடுத்துரும். இப்படி எண்ணெயெல்லாம் அப்படி திரண்டு வந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாம் நல்லா வற்றி நல்ல டேஸ்டான ஒரு சட்னி ரெடி ஆயிட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் செய்து வச்சிட்டிங்கன்னா வேலைக்கு போகிறாக்கள் ஃப்ரிட்ஜில் செய்து வச்சிட்டிங்கன்னா ஒரு சோறு லெமன் ரைஸையோ இல்லை வெள்ளை சோறையோ போட்டுட்டு வச்சு கொண்டு போகலாம். நேரம் கல்யாண வீடு, சாபந்தி வீடெல்லாம் கட்டாயம் அந்த நேரம் இருக்கும் இந்த சட்னி. இப்போ தான் அது இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.